ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி. என் அன்பு குழந்தையே, ரொம்ப நேரமாகவே ரொம்ப காலமாகவே கூட உன் வாழ்க்கையில் நடக்கிற அனைத்தையும் நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். எந்த சூழ்நிலையிலையும் நீ மனசு உடஞ்சிட போயிடக்கூடாதுன்றதுக்காக தான் பல இடங்கள்ல நான் உன்னை தாங்கி பிடிச்சிக்கிட்டும் இருக்கேன். அப்படிப்பட்ட நான் இனிமேலும் உன்னை எந்த சூழ்நிலையிலையும் விட்டு கொடுக்க மாட்டேன்றதை புரிஞ்சுக்கிட்டு நம்பிக்கையோட இரு. நீ தனியாக போராடுகிறாய், தவிக்கிறாய், துடிக்கிறாய்ன்றதை எல்லாத்தையும் பார்த்துட்டு தானே இந்த வராகியம்மா உனக்கு துணையாக வந்து நிற்கிறேன். உன் வாழ்க்கையை மாற்றி அடுத்த கட்ட வாழ்க்கைக்கு நான் உன்னை தயார் பண்ண போயிட்டுருக்கேன். உன் வாழ்க்கையில தெளிவை கொடுத்து உனக்கான நல்லதையும் இந்த வராகியம்மா நானே நடத்தி முடிப்பேன். தேவையில்லாத மனிதர்கள் உன் வாழ்க்கையை விட்டு விலகி உனக்கு தேவையானவர்கள் மட்டும் உன்னை வந்து சேருவார்கள். உன்னுடைய உழைப்புக்கான நல்வழியை காட்ட போறேன். உன் மனசுக்கு அமைதி கிடைக்கும்படியும் மகிழ்ச்சி வந்து சேரும்படியும் கூட இந்த வராகியம்மா பார்த்துக்கிறேன் என் செல்லமே. நானும் என் ஆசீர்வாதமும் உனக்கு துணையாக இருந்து சகல சௌபாக்கியங்களோட 16 செல்வங்களும் பெற்று நீ பெருவாழ்வு வாழும்படி இப்போதே உன்னை ஆசீர்வதிக்கிறேன். இனிமே உன் வீட்லையும் சரி உன் வாழ்க்கையிலையும் சரி குறை என்ற சொல்லே இல்லாமல் செல்வ செழிப்பும் சந்தோஷமும் மன நிறைவும் பெருகப் போகுது. அடுத்தடுத்து நீ மகிழ்ச்சி கொள்ளும் விதமாக உன் வாழ்க்கையில அனைத்தையும் இந்த வராகி அம்மா சிறப்பாக நடத்தி கொடுத்துட்றேன். உன் கவலைகளை எல்லாம் போக்கி உன் வாழ்க்கையில நிம்மதி கிடைக்கும்படி நான் பார்த்துக்கிறேன். நீ செய்கிற எல்லா முயற்சிகளிலும் உனக்கு வெற்றி கிடைச்சு நீ சந்தோஷமாக வாழும்படி இப்போதே நான் ஆசீர்வதிக்கிறேன். உன் மனசுல நீ போட்டு வச்சிருக்கிற ஒவ்வொரு எண்ணமும் உன் வாழ்க்கையின் விதியை மாற்றும்ன்றதை புரிஞ்சுக்கோ. அதனால நல்ல எண்ணங்களை உனக்கு துணையாக வச்சுக்கிட்டு நீ நல்வாழ்க்கையை வாழ தயாராகு. கவலையும் பயமும் கோபமும் அவசரமும் உனக்கு வேண்டாம் என் செல்லமே. உன் உடம்புக்கு சுமையாக இருக்கக்கூடிய இந்த கவலையையும் கோபத்தையும் பயத்தையும் தூக்கி போடு. எல்லா விதத்திலும் உன் சிந்தனையை நீ சுத்தமாக தெளிவாக வச்சுக்கோ. நல்ல எண்ணங்களை நீ உனக்குள்ள வச்சுக்கும் போது அதன் மூலமா உன் வாழ்க்கையில நன்மையே நடக்கும். உன் உடலும் உள்ளமும் இனி சுமையில்லாமல் சுகமாக வாழும்படி இந்த வராகியம்மா நான் பார்த்துக்கிறேன். நான் உன் கூடவே இருந்து உன்னை வழி நடத்தி நல்லபடியாக வாழ வைப்பேன். எப்போதும் வாழ்க்கை எல்லாருக்குமே சந்தோஷமாகவே இருந்துடாது. உன் வாழ்க்கையில நீ சந்தோஷமா இருக்கணும்னா அதை உனக்காக அடுத்தவங்க வந்து செஞ்சு கொடுப்பாங்கன்னு எதிர்பார்க்காதே. நீயாகவே உன் உள்ளத்தை ஒளியாக சந்தோஷமா மகிழ்ச்சியா வச்சுக்கிட்டு வாழ தயாராயிக்கோ. நீ இந்த உலகத்தில் பிறந்ததற்கான காரணம் என்னங்கிறத இந்த வராகியம்மா நான் உனக்கு புரிய வைக்கிறேன். நீயும் உன் வாழ்க்கையில வளர்ச்சி அடைவதற்கும் வெற்றி பெறுவதற்குமான விஷயங்களை செய்ய பழகு. தேவையற்ற சிந்தனைகளை தூக்கி எறிஞ்சிட்டு நல்ல சிந்தனைகளையும் நல்ல எண்ணங்களையும் உனக்குள்ள நீ உருவாக்கிக்கோ என் செல்லமே.
உன் பாதையை தெளிவுபடுத்தி உன் பயத்தை போக்கி இந்த வராகி அம்மா உனக்கு எல்லாமுமாக உன் கூடவே இருக்க போறேன். நீ செய்கிற எல்லா வேலைகளையும் பார்த்துக்கிட்டு இருக்க நான் உனக்கு அதிக மகிழ்ச்சியும் மன நிம்மதியும் கிடைக்கும்படி செய்கிறேன். உன் உடலை ஆரோக்கியமாக்கி இந்த பூமியில் நீ நல்லபடியாக வாழும்படியும் நான் செய்ய தான் போறேன். உனக்கு நல்ல ஆயுட்காலத்தையும் நல்ல ஆரோக்கியத்தையும் கொடுத்து நீ நல்லபடியாக வாழும்படி இப்போதே உன்னை ஆசீர்வதிக்கிறதுக்காகவே உன் வீட்டுக்கு வந்து கால் கடுக்க நின்றுகிட்டு இருக்கேன். முதல்ல ஒரு விஷயத்தை நீ தெளிவாக புரிஞ்சுக்கோ. உடம்பு நல்லா ஆரோக்கியமாக இருந்தாதான் மனசு நிம்மதியாக இருக்க முடியும். அதனால நீ மன நிம்மதியும் மகிழ்ச்சியோடு உன் வாழ்க்கையை வாழணும்னா உன் உடம்பையும் நல்லா ஆரோக்கியமாக வச்சுக்கோ. தேவையில்லாமல் சிரமப்படாதே. தேவையற்ற விஷயங்களை யோசிச்சு உன் மனசை வாட்டி விதைக்காதே. நீ எப்போது என்ன நினைச்சாலும் இந்த வராகி அம்மா உனக்காக ஓடி வந்து நிற்பேன் என் செல்லமே. நான் எப்போதும் உன் கூட இருக்கிறதால கண்டிப்பா உன் வாழ்க்கையில நல்லதே நடக்கும்ன்றதை நீ நம்பு. உன் கர்ம வினைகள் அனைத்தையும் முடிச்சு வச்சு உனக்கு சரியான சந்தோஷம் தரக்கூடிய நல்ல விஷயங்களை இந்த வராகி அம்மா நடத்தி கொடுக்குறேன். உனக்கு இருக்கிற தடைகள் அனைத்தும் சரியாகி உன் வாழ்க்கையில சந்தோஷங்கள் வந்து சேரும். உன் உழைப்புக்கு உடனடி பலன் கிடைக்காம நீ மனசு சோர்ந்து போகாதே. பொறுமையா இருந்தீனா உன் உழைப்புக்கும் முயற்சிக்கும் ஏற்றாற் போல பொக்கிசமான புதையலை கூட இந்த வராகி அம்மா உன் கைகளில் ஒப்படைப்பேன். யார் மீதும் நீ வெறுப்பு கொள்ளாதே. அதை உன் மனசு ஏத்துக்காது தானே. யாராவது உனக்கு கோபத்தை உண்டாக்கினாலும் கொஞ்சம் கொஞ்சமா மனசை அமைதிப்படுத்திக்கிட்டு கோபத்தை விட்டு வெளியே வா. யாரையும் பழி வாங்கணும்னு நினைக்காம, யாருக்கிட்டையும் சண்டை போடாம, யார் மனசையும் கஷ்டப்படுத்தாம உன்னுடைய செயல்களை மட்டும் சரியா செஞ்சுட்டு போய்கிட்டே இரு. எவ்வளவு பெரிய கூட்டம் இருந்தாலும் தனிமையை தேடி ஒதுங்கக்கூடிய மனநிலையில் இருக்கக்கூடிய உனக்கு சத்தம் பிடிக்காது, அமைதிதான் பிடிக்கும்னு எனக்கும் தெரியும். அந்த அமைதிக்கும் உன் இறைபக்திக்கும் சேர்த்துதானே இந்த வராகி அம்மா உன் கூடவே உனக்கு துணையாக இருக்கேன். கண்டிப்பா உன் கர்ம வினைகளையும் கஷ்டங்களையும் காணாமல் போகச் செய்து உனக்கு மன அமைதியை கொடுப்பேன். நீ எதிர்பார்த்த ஆசைகள் அனைத்தையும் நிறைவேற்றி உன் வாழ்க்கையில உனக்கான நல்லதை நான் செஞ்சு தரப்போறேன். நீ எப்போதும் பொறுமையோடையும் தெளிவோடையும் இரு. உன் வாழ்வில் இருக்கும் தடைகள் அனைத்தையும் தகர்த்தெறிந்து உனக்கான நல்ல வழிகளை நான் காட்டுறேன். தேவையில்லாம எதையும் யோசிச்சு குழப்பம் அடையாமல் எப்போதும் தெளிவாக இருக்க பழகு. உனக்கு இருக்கும் சோதனைகளையும் வேதனைகளையும் போக்கி உன் வாழ்க்கையை அமைதி வாழ்க்கையாக நான் ஆக்கி கொடுக்கிறேன் என் செல்லமே. அர்ப்பணிப்பு குணத்தோடும் அயராத உழைப்போடும் போராட்டங்களின் உச்சத்தில் நின்று உன்னை உயர்த்தி கொள்வதற்காக தானே நீ பாடுபடுற. கண்டிப்பா உன் வாழ்க்கையை உயர்த்தி உனக்கான முன்னேற்றத்தையும் இந்த வராகியம்மா நான் கொடுக்குறேன். சுகம் துக்கம்னு எதையுமே பெருசா யோசிக்காம உன் குடும்பத்துக்காகவே உன் வாழ்க்கையை அர்ப்பணிச்சு தியாகம் செஞ்சு நீ வாழ்வதும் எனக்கு புரியுது. உன் கூட இருக்கிறவங்க, உன் குடும்பத்துல உள்ளவங்க, உன்னை சுத்தி இருக்கிறவங்க உன்னுடைய தியாகத்தை புரிஞ்சுக்கலைனாலும் உன்னை முழுவதுமாக புரிந்த இந்த வராகியம்மா நிச்சயம் உனக்கு துணையாகவே இருப்பேன். எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாருடைய வாழ்க்கையும் நல்ல நிலைமைக்கு உயரணுன்றதுக்காகவே உன் குடும்பத்துல எல்லா துன்பங்களையும் துயரங்களையும் நீ சுமந்துக்கிட்டு நீ வலியும் வேதனையும் அடைவதை நான் பார்த்துக்கிட்டு தானே இருக்கேன். நீ வடிக்கிற ஒவ்வொரு சொட்டு கண்ணீருக்கும் நான் கணக்கு வச்சிருக்கேன். கண்டிப்பா நீ அவங்களுக்காக செஞ்ச தியாகமும் அவர்களுக்காக உழைச்ச உழைப்பும் போடா தேஞ்சதும் ஒருபோதும் வீண் போகாது. உன்னுடைய பொறுமைக்கும் உழைப்புக்கும் சேர்த்து இந்த வராகியம்மா நானே உன்னை உயர்த்தி உனக்கான நல்லதையும் நடத்தி கொடுக்கிறேன். நீ வெளியில எங்கேயாவது போகும்போதோ அல்லது உன் குடும்ப வாழ்க்கைக்குள்ளேயோ ஏதாவது ஒரு பிரச்சனையோ ஆபத்தோ வருதுன்னா அதை பார்த்துக்கிட்டு நான் சும்மா இருந்துட மாட்டேன் என் செல்லமே. ஒரு விஷயம் நீ எதிர்பார்த்ததை விட பெருசா தப்பா ஆபத்தா கஷ்டமா பிரச்சனையா உன் வாழ்க்கையில வரப்போகுதுன்னா அதை உன் மனசுக்குள்ள ஒரு சிறு எண்ணமாகவோ ஒரு எச்சரிக்கை உணர்வாகவோ ஒரு படபடப்பான நிகழ்வாகவோ ஏதாவது ஒரு விஷயத்துல ஒரு தடையாகவோ நான் உனக்கு உணர்த்திடுவேன். அதனால நீ எதுக்கும் பயப்பட வேணாம். நான் ஒரு விஷயத்தை உனக்கு உணர்த்துறேனாலே அது உன்னை பயமுறுத்த அல்ல, உன்னை பெரும் ஆபத்திலிருந்து காப்பாத்தன்றதுக்காக புரிஞ்சுக்கிட்டு நீ அமைதியா பொறுமையா இருக்க பழகு. உன் மனசு ஏதோ சரியில்லைங்கிற மாதிரி உனக்கு ஏதாவது உணர்த்தும் நொடியெல்லாம் நீ அலட்சியமாக நினைக்காதே என் செல்லமே. ஏதாவது ஒரு பிரச்சனையோ கஷ்டமோ துன்பமோ வரப்போகுதுன்னா தான் உன் உள்ளுணர்வாக நான் வந்து உன்னை எச்சரிப்பேன். அந்த அறிகுறியை புரிஞ்சுக்கிட்டு எல்லா செயல்களையும் நீ கவனத்தோட எச்சரிக்கையோட செஞ்சீனா மிகப்பெரிய ஆபத்துகள் உன்னை நெருங்காம விலகி போகும். என்னை நம்பிதானே நீ இருக்க. அப்படி இருக்கும்போது இந்த வராகியம்மா உன்னை ஒவ்வொரு நொடியும் காப்பாத்துவேன் என் செல்லமே. என் அருளும் உனக்கு எப்போதும் துணையாக இருக்கும். இந்த வராகியம்மா உனக்கு காவலாக உனக்கு பாதுகாப்பாக உன் பக்கத்திலேயே இருக்கும்போது நீ எதுக்காகவும் வருத்தப்பட தேவையில்லை. எந்த ஒரு மனிதனுக்கும் பிரச்சனையே இல்லாத வாழ்க்கை அமைவது கிடையாது. பிரச்சனையே இல்லாத வாழ்க்கைனா அது மரணத்தின் அமைதி மட்டும்தான். வாழ்க்கையில பிரச்சனை வந்தாலும் கஷ்டம் வந்தாலும் தடைகள் வந்தாலும் அத்தனையையும் தாண்டி நீ வெற்றி பெற தயாராகு. உனக்கு இருக்கும் சோதனைகளையும் வேதனைகளையும் போக்கி உன் வழியை நிறுத்தி உனக்கான வாழ்க்கையை வெற்றிகரமா அமைச்சு கொடுக்கிறேன். நீ எதை பார்த்தும் பயந்து ஓட வேண்டாம் என் செல்லமே. வாழ்க்கை உன்னை பயமுறுத்தினாலும் உன்னை துரத்தினாலும் நீ தைரியமா அதன் மேலே ஏறி சவாரி செய்ய தயாராகு. நீ உண்மையான பெருமையோட வாழ்க்கையை ஜெயிக்கும்படி இந்த வராகியம்மா உனக்கு துணையாக இருப்பேன். உனக்கு இருக்கும் தடைகள் அகத்தையும் அனைத்தையும் அகற்றி உன் துன்பத்தை போக்கி உனக்கான நல்லதை நான் செஞ்சு கொடுக்கிறேன். உன் வாழ்க்கையை உயர்த்தும் படிக்கட்டாக இந்த வராகியம்மா இருக்கும்போது நீ எதுக்காகவும் கவலைப்பட தேவையில்லை. கீழே விழுந்தாலும் தைரியமா எந்திரிச்சு நில்லு. பயம் இருந்தாலும் தைரியமா நடந்து போ.
வாழ்க்கை எவ்வளவு வலிகளையும் வேதனைகளையும் கொடுத்தாலும் நீ ஒருபோதும் நம்பிக்கையை விட்டுற வேணாம். இந்த வராகி அம்மா நீ செய்யும் ஒவ்வொரு செயலையும் போராட்டத்தையும் கவனிச்சுக்கிட்டே தான் இருக்கேன். உன் பக்கம் உனக்கு துணையாக நான் இருக்கும்போது எந்த தடையும் உன்னை தடுத்து நிறுத்த முடியாது என் செல்லமே. வாழ்க்கை என்னதான் உன்னை சோதிச்சாலும் கடைசியில வெற்றி உன் காலடியில தான் இருக்கும்படி இந்த வராகி அம்மா செய்வேன். நீ போராடிக்கிட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்க இந்த வாழ்க்கையை நிச்சயமாக நீ ஜெயிக்க பிறந்த பிள்ளைதான். உன்னை ஜெயிக்க வைக்கிறதை விட எனக்கு வேற எந்த வேலையும் இல்லை என் செல்லமே. எல்லாருக்கும் நல்லது செஞ்சு புண்ணியங்களை சேர்த்து வச்சிருக்க என் செல்ல பிள்ளையான உனக்காகவே உன் வாழ்க்கையில எல்லா நல்ல விஷயங்களையும் நடத்தி தரப்போறேன். நீ எப்போதும் எதுக்காகவும் மனம் சோர்ந்து போக வேண்டாம். உனக்கு விதியாக எழுதப்பட்ட ஒன்று எப்படி இருந்தாலும் அந்த விதியை சரி செஞ்சு உன்னை உயர்த்துவதற்காக இந்த வராகி அம்மா தயாராகவே இருப்பேன். உன் வாழ்க்கையில எந்த சூழ்நிலையிலையும் நீ வெறுத்து போகாதே, வெறுமையாக உணராதே, தனித்து நிற்காதே, தளர்ந்து போகாதே. இந்த வராகி அம்மா எப்போதும் உன் கூட இருக்கும்போது நீ ஏன் தனியா நிற்கிறதா யோசிக்கிற? உடைஞ்சு போன மனசையே நான் தேர்ந்தெடுத்து அவங்க உள்ளத்துக்குள்ள குடியேறி என் அருளின் மூலமாக அவர்களுக்கான நல்லதை நடத்தி கொடுப்பேன். அப்படிதான் மனசுடைஞ்சு போயிருக்க உன்னையும் நான் தேர்ந்தெடுத்தேன். இப்போது என் அருளால் அனைத்தையும் உனக்கு நல்லபடியா நடத்தி கொடுத்து உன்னை கை தூக்கி உயர்த்த போறேன். உன் வாழ்க்கையில எல்லா சமயங்களிலும் இனி வெற்றி கிடைக்கும்படி உனக்கு துணையாக இருந்து உன்னை ஆசீர்வதிப்பேன்.